தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலூன ஸாலிமூன். அநியாயம் செய்பவர்களை அல்லாஹ் பொடுபோக்காக விடவில்லை, பொடுபோக்காக அல்லாஹ் விடல. இன்னமா யுஅখিருஹும் லியௌமின், ஒரு நாளுக்காக வேண்டி அல்லாஹ் வெயிட் பண்றான். ஒரு நாள், அந்த ஒரு நாள் வரும் பொழுது அல்லாஹ் பிடிப்பான். அந்த பிடியிலிருந்து அவனால் தப்பிக்கொள்ள முடியாது. இன்னைக்கு நம்மள நிறைய பேர் நினைக்கிறோம், நம்மளை அவமானப்படுத்திட்டான், நம்மளை அசிங்கப்படுத்திட்டான், நம்ம குடும்பத்தை இப்படி ஆக்கிட்டான், ஆனா அவன் மட்டும் நிம்மதியா இருக்கானே, வட்டி வாங்குறான், எவ்வளவு அநியாயம் செய்யறான், ஊர்ல அவ்வளவு அக்கிரமம் செய்யறான், இவன் மட்டும் நல்லா இருக்கானே, எப்படி நம்ம நினைக்கிறது உண்டு. நம்ம யோசிப்போம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, இன்னல்லாஹ ல யும்லி லில்லாலிமி, அநியாயக்காரர்களை அல்லாஹு தஆலா அவகாசம் கொடுப்பான். உடனே அல்லாஹ் தண்டிச்சிட மாட்டான். அவன் பண்ற அநியாயத்தெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பான், அவகாசம் கொடுப்பான். ஹத்தா குர்ஆன் அல்லாஹ் பேசுறான், எது வர தெரியுமா? இதா அகதகு, ஒரு நாள் நான் அவனை பிடிப்பேன். ஒரு நாள் என்ன செய்வான் அவனை? அவன் செஞ்ச அநியாயத்துக்கு அக்கிரமத்துக்கு அவனை நான் பிடிப்பேன். அப்படி பிடிக்கும் பொழுது லம் யுஃப்லிதுஹு, அந்த பிடியிலிருந்து அவன் தப்ப முடியாது. பிடிச்சா ஒரு பிடிதான். இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ்வினுடைய பிடி என்பது கடுமையான பிடி. லா ஸுலிம அப்துன் மல்லூமத்தன், ஒரு அடியானுக்கு அநீதி இழைக்கப்பட்டால், இப்ப எனக்கு ஒருத்தர் அநியாயம் செஞ்சுட்டாரு, அநியாயமா என்ன திட்டிட்டாரு, ஒரு சபையில வச்சு என்ன அவமானப்படுத்திட்டாருங்க, அநியாயம் பண்ணிட்டாரு, என் சொத்தை அபகரிச்சுக்கிட்டாரு. இப்படி அநியாயம் நமக்கு நடக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? கோவப்பட்டு அவனை பழிக்கு பழி வாங்கணும், நாலு பேரை விட்டு அடிக்க விடணும், எதுவுமே செய்யக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு அநீதி நடக்கும் போது ஃபஸபர அலைஹா, நீங்கள் பொறுமையோடு இருங்கள், நீங்கள் பொறுமையோடு இருங்கள். நீங்கள் பொறுமையோடு இருந்தால் அடுத்து நடக்கக்கூடிய அதிசயத்தை பத்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இல்லா ஜாதஹுல்லாஹு இஸ்ஸா, நீங்கள் பொறுமையாக இருந்தால் அல்லாஹ் உங்களுடைய தகுதியையும் அந்தஸ்தையும் அல்லாஹ் உயர்த்தி விடுவான். எது வர தெரியுமா? நம்ம பலகீனமானவன், இவனெல்லாம் அடிச்சா யார் கேப்பா, இவனெல்லாம் அடிச்சா யார் வந்து நிப்பா அப்படின்னு தான் நம்மளை அவமானப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க, நம்ம மீது அநீதி நடந்தது. அப்படிப்பட்ட நம்மை அல்லாஹ் உயரத்தில் கொண்டு போய் வைப்பான். நாம் பொறுமையாக இருந்தால். எந்த உயரம், எதை விட உயரம் என்றால், யார் நமக்கு அநீதி செஞ்சானோ அவனை விட அல்லாஹ் நம்மளை தொட முடியாத அளவுக்கு உயரத்துல கொண்டு போய் வைப்பான். அதுக்கு நமக்கு என்ன வேணும்? பொறுமை. ஃபஸபர அலைஹா, நீங்கள் பொறுமையாக இருந்தால் இல்லா ஜாதஹுல்லாஹு இஸ்ஸா, உங்களை யார் அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி உங்கள் மீது அநியாயம் செய்தார்களோ அவரை விட அல்லாஹ் உங்களை உயரத்தில் கொண்டு கண்ணியமாக வாழ வைப்பான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். யாருக்கும் நாம் அநீதி செஞ்சிடக்கூடாது. அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது, யா இபாதி, என்னுடைய அடியார்களே என்று அல்லாஹ் நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்றான், இன்னி ஹர்ரம்து லுல்ம அலா நஃப்சி, எனக்கு நானே அநீதி செய்வதை விட்டு நான் ஹராமாக்கி விட்டேன், தடுத்து விட்டேன் என்று அல்லாஹ் சொல்றான். அதாவது நான் யாருக்கு அநியாயம் செய்ய மாட்டேன், அநியாயம் என்பது எனக்கு ஹராமாக்கப்பட்டு விட்டது, நான் எனக்கு நானே ஹராமாக்கிக்கிட்டேன். அது போல வஜஅல்துஹு பைனக்கும் முஹர்ரமன், அந்த அநீதியை உங்கள் மீதும் நான் ஹராமாக்கி இருக்கிறேன், நீங்களும் யாருக்கு அநியாயம் செஞ்சிடக்கூடாது. ஃபலா தலாலமு, எனவே நீங்கள் யாருக்கும் அநீதி செய்யாதீர்கள் என்று அல்லாஹு தாலா நம்மை பார்த்து சொல்லுகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுல் குதுசியில சொல்றாங்க. அப்போ நம்ம வாழக்கூடிய இந்த காலங்கள்ல யாருக்கும் நம் சொல்லாலோ செயலாலோ அநியாயம் செஞ்சிடக்கூடாது. நம்மளால 4 பேர் வாழ்ந்ததாக தான் இருக்கணும். ஒரு அழகான முஃமின், ஒரு பண்பான முஃமினுடைய அடையாளம் என்ன? நம்மளால 4 பேர் வாழ்ந்ததாக இருக்கணும். நம்மளால நிறைய பேருக்கு வேலை கிடைச்சதா இருக்கணும், நம்மளால அந்த குடும்பம் நல்லா வாழ்ந்ததா இருக்கணும், நம்மளால ஊர் நல்லா இருந்ததா இருக்கணும், நம்மளால ஊருக்கு ஏதாவது செஞ்சதாக இருக்கணும். இப்படி நம்மால் 4 பேர் வாழ்ந்ததாக இருக்கணுமே தவிர, நம்மளால அந்த குடும்பம் பிரிஞ்சுட்டு, நம்மளால இவங்க 2 பேருக்கு சண்டை வந்துட்டு, நம்மளால இவருடைய வேலை போயிட்டு, நம்மளால இவர் அவமானப்பட்டுட்டாரு, அசிங்கப்பட்டுட்டாரு அப்படின்னு நம்மால் நம் சொல்லாலோ செயலாலோ நடத்தையாலோ யாருக்கும் நாம் அநீதி செஞ்சிடக்கூடாது. அந்த அநீதி என்பது நம்ம மௌத்து வரைக்கும் நம்மளை துரத்துக்கிட்டே இருக்கும். நம்ம கபருக்கு போனாலும் நம்ம செஞ்ச அநியாயம் இருக்கு பாத்தீங்களா, அந்த அநியாயம் என்பது நம்மளை நிம்மதியா கபூர்ல தூங்க விடாது. இந்த உலகத்துல நமக்கு நிம்மதியை கொடுக்காது. அதனால நம்ம ஒரு முஃமின், அழகான முஃமின் யார்? 4 பேர் நல்ல வாழ்ந்ததாக இருக்கும் நம்மளால. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லாரையும் வாழ வச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லாத்துக்கும் நன்மையே சொன்னாங்க. யாருக்கு தீங்கு நினைச்சதில்ல, யாருக்கு அநியாயம் நினைச்சதில்ல அல்லாஹுடைய தூதர். அப்படிப்பட்ட ஒரு முஃமின்களாக நாம் வாழணும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்தகி தஅவத்துல் மல்லூம், அநியாயம் இழைக்கப்பட்ட அவருடைய துஆவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க. இப்ப எனக்கு அநீதி நடந்துட்டு அநியாயமா ஒருத்தர் என்ன தப்பா பேசிட்டாரு, அநியாயமா என்ன என்னுடைய கண்ணியத்திற்கு மாறாக என்னுடைய மானத்தை வாங்கிட்டாரு, 4 பேருக்கு முன்னாடி என்ன கேவலமாக பேசிட்டாரு, அல்லது என்னுடைய சொத்தை அபகரிச்சுக்கிட்டாரு அநியாயமா, இப்படி எனக்கு அநீதி நடந்து நான் துஆ செய்தால் என்னுடைய துஆவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க. ஃபஇன்னஹா லைஸ பைனஹா ஓ பைனல்லாஹி ஹிஜாபுன், அநீதி இழைக்கப்பட்ட அந்த நபருக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில எந்த ஒரு திரையும் கிடையாது. அவர் துஆ செய்தால் அல்லாஹ்விடத்தில் அந்த துஆ அங்கீகரிக்கப்படும்.
எனக்கு ஒருத்தர் அநியாயம் செஞ்சுட்டா நான் சொல்றேன், யா அல்லாஹ் இவனை விட்டுறாத, இவன் இப்படி என்ன பழி வாங்கிட்டானே, என்னை எப்படி அநியாயம் பண்ணிட்டானே அப்படின்னு மனசு நொந்து நான் துவா செய்தாலோ அல்லது மனதால் நான் நினைத்தாலோ அந்த வார்த்தை, அந்த வருத்தம் என்பது நம்மளை சும்மா விடாது. அல்லாஹ்விடத்துல அந்த துவா, அந்த பதுவா என்பது உடனே கபூலாகும் என்பதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பாருங்க, நம்ம குடும்பங்கள்ல எவ்வளவு அநீதி நடக்குது, குடும்பங்கள்ல எவ்வளவு அநியாயம் நடக்குது பாருங்க. மனைவியுடைய பேச்சை கேட்டுட்டு தன் தாய் தந்தையை மட்டமாக நடத்தக்கூடிய பிள்ளைகள் இன்னைக்கு இருக்கிறாங்களா இல்லையா? மட்டமாக நடத்துறாங்க. மனைவி ஏதாவது சொல்லுவாங்க, அதை கேட்டுட்டு எங்க விஷயத்துல நீ தலையிடாத, வயசான காலத்துல ஒரு ஓரமாயிரு, கஞ்ச கூளைய குடிச்சிட்டு ஓரமாயிரு, நீலாம் கருத்து சொல்லக்கூடாது, நீலாம் பேசக்கூடாது. ஒரு தாயையும் தகப்பனையும் அவர்களுக்கு மதிப்பு கொடுக்காம, அவர்களுக்கு கண்ணியம் செய்யாம மட்டகரமாக நடத்தக்கூடிய பிள்ளைகளை நாம் பார்க்கிறோம். இன்னைக்குள்ள மருமகள்லாம் எப்படி ட்ரெண்ட் ஆயிட்டுனா, புருஷன் வேணும், ஹஸ்பண்ட் வேணும், ஆனா ஹஸ்பண்டை பெற்றெடுத்த மாப்பிள்ளையை பெற்றெடுத்த தாய் தகப்பன் வேணாம். அப்படிதான் இன்னைக்கு மாறி போச்சு. மாமியா வேணாம், மாமனார் வேணாம், தனி குடுத்தனை கூட்டு போறது, எதையாவது சொல்லு, ஏதாவது பிரச்சனை பண்ணி தனியா கூட்டு போயிடுறது. அது எப்படி மனசு வருது? ஒரு தாயினுடைய மனசையும் ஒரு தகப்பனுடைய மனசையும் புண்படுத்திட்டு அவங்க எவ்வளவு எதிர்பார்ப்போட தன்னுடைய பிள்ளைய வளர்த்திருப்பாங்க யோசிச்சு பாருங்க. எவ்வளவு எதிர்பார்ப்புகள், தன் பேரனோட இருக்கணும், பேத்தியோட இருக்கணும், தன் மகனோட இருக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒரு தாய் தந்தைக்கு நாம் செய்யக்கூடிய ஹக்கு என்ன தெரியுமா, கடமை என்ன தெரியுமா, இஹ்சான் என்ன தெரியுமா? மாசம் மாசம் 4000 ரூபாய் அனுப்பிட்டு தனியா வாழ்றது அது இஹ்சான் அல்ல. மாசம் மாசம் ஒரு 10,000 ரூபாய் கொடுத்துட்டு நம்ம தனியா மனைவி மக்களோட சந்தோஷமா இருக்கிறது, இந்த தாயையும் தகப்பனையும் அனாதையா ஒரு வீட்டுல வச்சிடுறது அது இஹ்சான் அல்ல. இஹ்சான் என்பது அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான், தாய் தகப்பனை கூடவே இருந்து பராமரிக்கணும், அவங்க கூடவே இருந்து பராமரிக்கணும், இதுதான் இஹ்சான். இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இன்னைக்கு பாருங்க, தாய் தகப்பனுடைய மனசை நோகடிச்சிட்டு தனியா போயிடுறது. அந்த தாயும் தகப்பனும் தனியா வயசான காலத்துல ஆக்கி பொங்கி தின்னுக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக கூட ஆள் இல்லைங்க, ஒரு மெடிக்கல்ல ஏதாவது வாங்கி கொடுக்கறது கூட ஆள் இல்ல, ஒரு நல்லது கெட்டதை ஷேர் பண்றது கூட பிள்ளைகள் இல்ல. இப்படிப்பட்ட வாழ்க்கை உண்மையிலேயே வந்து அந்த தாய் தகப்பனை நோகடிச்சிட்டு அவங்க மனசை கஷ்டப்படுத்திட்டு நம்ம தனியா வாழ்றோம்னா அந்த வாழ்க்கையில நிம்மதி இருக்காது, அந்த வாழ்க்கையில பரக்கத்து இருக்காது, அந்த வாழ்க்கையில அபிவிருத்தி இருக்காது. ஏன்னா இது தாய்க்கும் தகப்பனுக்கும் செய்த அநியாயம். அது போல பாருங்க, இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல தாயுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு, தாய் பேச்சை கேட்டுட்டு அவன் அங்கதான் வேலை முடிச்சுட்டு வருவாரு. வந்த உடனே இங்க அம்மா ஏத்தி விடுவாங்க, உன் பொண்டாட்டி இப்படி பண்ணா அப்படி பண்ணா, இதை கேளு அதை கேளுன்னு. தாயுடைய பேச்சை கேட்டுட்டு தகப்பனுடைய பேச்சை கேட்டுட்டு தன் மனைவியை திட்டுறது, தன் மனைவியை அசிங்கமாக பேசுறது, அடிக்கிறது, இதுவும் அநியாயம்தான். ஒரு பெண்ணினுடைய கண்ணீர் நம்ம வாழ்க்கையை சும்மா விடாது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு பெண்ணினுடைய கண்ணீர் நம்ம வாழ்க்கையை சும்மா விடவே விடாது. இன்னைக்கு எத்தனை பெண்கள் நம்ம லைஃப் இப்படி ஆயிடுச்சே நினைச்சு மனசுல புலம்பி புல அவங்களால என்ன செய்ய முடியும்? தான் ஊரை விட்டுட்டு, பிறந்த வீட்டை விட்டுட்டு, குடும்பத்தை விட்டுட்டு, நம்மளை நம்பி கரம் பிடிச்சு வந்த அந்த பெண்ணை நம்ம எவ்வளவு கொடுமைப்படுத்துற. தாய் தகப்பனுடைய பேச்சை கேட்டுட்டு, அடுத்தவங்க பேச்சை கேட்டுட்டு, நீ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், எவ்வளவு ரூல்ஸ் போடுறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். இதுவும் அநியாயம்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி, உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? உங்கள் மனைவியிடத்தில் யார் சிறந்தவரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர். அதனால தாயுடைய பேச்சை கேட்டு மனைவியும் நம்ம என்ன செய்ய முடியாது, அவங்கள டார்ச்சர் பண்ணக்கூடாது. மனைவியுடைய பேச்சை கேட்டு தாயி தகப்பனையும் நம்ம விட்டுறக்கூடாது. ரெண்டையும் பேலன்ஸ் பண்றதுலதான் நம்ம ஒரு ஆணுக்கு உண்டான அந்த அந்த திறமையை அல்லாஹு தாலா வச்சிருக்கான். ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும். இவர்களுக்காக வேண்டி அவங்கள விட்டுறதும் அநியாயம் தான், அவர்களுக்காக வேண்டி இவர்களை விடுவதும் அநியாயம் தான். இன்னைக்கு பாருங்க, நிறைய வீடுகள்ல மாமியார் கொடுமை நடக்குது. மாமியார் கொடுமையை பத்தி பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம். வரதட்சணை, மார்க்கத்துல வரதட்சணை வாங்கிறது பச்சை ஹராம். இந்த சீர் வாங்குறது, வரதட்சணை வாங்குறது, இதெல்லாம் பெரிய ஹராம். இன்னைக்கு பாருங்க, நகை போட்டுட்டு வர்ற பெண்களை நீ கம்மியா போட்டுட்ட, நீ இவ்வளவு கொண்டு வரல, அவளை கொண்டு வரல, அந்த பெண்ணை குத்தி குத்தி பேசி அந்த பெண்ணினுடைய மனசை காயப்படுத்துறது, அவங்க வீட்டை இழுத்து பேசுறது, அவங்க குடும்பத்தை இழுத்து பேசுறது, ரூல்ஸ் போடுறது. சொந்த தாய் தகப்பன் வீட்டுக்கு போறதா இருந்தா கூட லீவ் கேட்டுட்டு போகணும், அப்படி நிலைமை. அப்படி லீவ் கேட்டாலும் இப்ப என்ன அவசரம், நீ போகாத, அதெல்லாம் போகக்கூடாது. அதாவது வந்த மருமகளை நம்ம எவ்வளவு அன்பாக வச்சுக்கிறோமோ அப்படிதான் நம்ம வயசான காலத்துல அந்த மருமக நம்மளை பாப்பா. பொதுவா அவங்க வளர்ந்த விதம் வேற, அவங்க வளர்ந்த விதம் வேற, நம்மளுடைய வீட்டு சூழ்நிலை வேற. இன்னைக்கு யாருமே அதை புரிஞ்சுக்கிறது இல்ல. அவங்க வளர்ந்த நிலை, அவங்க சூழல், அவங்க வீட்டுல வேற மாதிரி ஃப்ரீயா இருந்திருப்பாங்க. இங்க வந்து செட் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் கூட ஆகலாம். அதுக்குள்ள நம்ம டைம் கொடுக்காம நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் செட் ஆகாது, நம்ம குடும்பத்துல இப்படிலாம் இருக்காது, அப்படி இருக்காதுன்னு எதையாவது ஒண்ணு கிண்டி விட்டு அந்த மருமகளை கொடுமைப்படுத்தக்கூடிய மாமியார்களை இன்றைக்கு பாக்குறோம். அதே போல மாமியார் கொடுமைப்படுத்தக்கூடிய மருமகளை இன்னைக்கு நம்ம பாக்குறோம். இதெல்லாம் அநீதிக்கு உட்பட்டது. இப்படி அநியாயம் செய்தால் அந்த அநியாயம் என்பது நம்முடைய கபரில் நம்மளை நிம்மதியா வாழ விடாது, இந்த உலகத்திலும் நம்மளை நிம்மதியா வாழ விடாது. ஆனால் சந்தைக்கு அவங்களுடைய ஊர்ல உள்ள சந்தைக்கு போறாங்க. அந்த சந்தையில ஒரு மனிதர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். எப்படி சொல்றாருன்னா, மன் ரஆனி ஃபலா இலிமன் அஹதா. அந்த மனிதர் சொல்றாரு, எல்லாரும் என்ன பாருங்க, சந்தை எல்லாரும் மக்களும் குவிஞ்சிருக்கிறாங்க, அவங்க அவங்க தேவைகளுக்கு வேண்டி ஜாமான் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ சந்தையினுடைய மத்தியில நின்று மன் ரஆனி ஃபலா எலிலிமன் அஹதா, என்ன எல்லாரும் பாருங்க, யாருக்கும் அநீதி செய்யாதீர்கள் என்று அவர் கூவிக்கொண்டே இருக்கிறார். கிதாபுல் கபாயிர்ல பதிவு செய்யப்பட்ட சஹீஹான சம்பவம். அவர் சொல்றாரு, என்ன பாருங்கப்பா, யாருக்கு அநீதி செய்யாதீர்கள் என்று அவர் கூவிக்கொண்டே இருக்கிறாரு. அவருடைய நிலைமையை பத்தி அந்த கிதாபுல எழுதுறாங்க. அவருடைய ஒரு கை வெட்டப்பட்டிருக்கு. ஒரு கை என்ன செய்யப்பட்டிருக்கு? வெட்டப்பட்டிருக்கு. அந்த கையில இருந்து ரத்தமும் சீலும் சலமும் வடிந்து கொண்டே இருக்குது. ஆளு மெலிஞ்சு போய் இருக்கிறார். இப்படிப்பட்ட நிலைமையில் அவர் கூவிக்கொண்டே இருக்கிறார், மன் ரஆனி ஃபலா எலிலிமன் அஹதா, யாருக்கும் அநீதி செய்யாதீர்கள், அநீதி செய்யாதீர்கள் என்று அவர் கூவிக்கொண்டே இருக்கிறார். இதை பார்த்த மக்கள்லாம் ஒண்ணு கூடிட்டாங்க. ஒண்ணு கூடி இவர்கிட்ட கேட்கிறாங்க, ஏன்பா இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கிறியே, எல்லாரும் மக்கள் இருக்கக்கூடிய இடம், ஏன் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிற, உன்னுடைய வரலாறு தான் என்ன என்று கேட்கும் போது அவர் சொல்றாரு, தன்னுடைய வரலாற்று பின்னணி எடுத்து சொல்றாரு, நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, இந்த ஊர்ல, இதான் என் சொந்த ஊரு, இந்த ஊர்ல நான் பெரிய பலசாலியா இருந்தேன், பெரிய பலசாலி, என்னுடைய உடல் நல்ல கூவத்தான சக்தியான உடல், நல்ல பலசாலி, நல்ல ஹைட் வெயிட்டுமா இருந்தேன். இந்த ஊர்ல பெரிய அதிகாரத்துல நான் இருந்தேன், ஒரு பொறுப்புல இருந்தேன். என்னை பார்த்தாலே எல்லாரும் பயப்படுவாங்க, என் குரலை கேட்டாலே பயப்படுவாங்க. இப்படி இந்த ஊர்ல நான் நல்ல கம்பீரமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் நான் என்ன செய்யறேன், வீட்டுல படுத்து தூங்கிட்டேன். தூங்கிட்டு இருக்கும் பொழுது என்னுடைய மனைவி வந்து என்னை எழுப்புனா, எங்க எந்திங்கன்னு எழுப்புனா. எழுப்பி, மதிய சாப்பாட்டுக்கு எதுவும் இல்லை, கடையில போய் ஏதாவது வாங்கிட்டு வாங்க அப்படின்னு என்னை எழுப்புறா. நான் என்ன செஞ்சேன், மதிய சாப்பாட்டுக்காக வேண்டி கடையில போய் கடற்கரை ஓரமாக போறேன். அங்க மீன் இருக்குமான்னு பாக்குறேன். அங்க உள்ள மீன்கள் எல்லாம் விற்று தீர்ந்தது. எல்லா மீனும் வித்துட்டு சந்தையே காலியா கிடக்கு. சரி, என்னடா செய்யறது, மதிய சாப்பாட்டுக்கு என்ன செய்யறதுன்னு யோசிக்கிட்டு இருக்கும் பொழுது தூரத்துல ஒரு பலகீனமான மெலிந்த நோஞ்சான் ஒருவன் மீனோடு வந்தான். தூரத்துல ரொம்ப மெலிஞ்சிருக்கான், நோஞ்சா மாதிரி இருக்கான். அவன் வந்து கையில மீனை புடிச்சிட்டு வர்றான், ஒரு பெரிய மீனை புடிச்சிட்டு வர்றான். மீனை புடிச்சிட்டு வந்த அந்த நோஞ்சான நான் என்ன செஞ்சேன், கூப்பிட்டேன், இங்க வா அப்படின்னு கூப்பிட்டேன். கூப்பிட்டவன்ட்ட கேட்டேன், யாருடைய மீன் கேட்டேன். அந்த நோஞ்சான் சொன்னா, எனக்கு 4 பிள்ளைகள் இருக்கிறாங்க, நான் இந்த கப்பல்லாம் வந்து இறங்கக்கூடிய அந்த பாய்மர கப்பல்ல தான் அந்த காலத்துல மீன் வந்து இறக்குவாங்க. அப்படி மீன் இறக்கக்கூடிய அந்த இடத்துல நான் வேலை செய்யறேன். வந்த மீன்கள்லாம் இறக்கிட்டேன். இறக்குனதுக்கு கூலியா எனக்கு இந்த மீனை கொடுத்தாங்க. இதை கொண்டு போய் சமைச்சு என் 4 பிள்ளைகளுக்கு நான் உணவு கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப பணிஞ்சு, ஏன்னா பயில்வான் அவன், அவன் முன்னாடி ரொம்ப பணிவாக நின்று சொல்றான். இப்ப இவன் சொன்னா, அந்த மீனை நீ வீட்டுக்கெல்லாம் கொண்டு போகாத, அந்த மீனை எனக்கு கொண்டா அப்படின்னு கேட்டான். அவன் சொன்னா, மீண்டும் சொன்னா, இல்ல என்னுடைய பிள்ளைகள்லாம் பசியோடு இருப்பாங்க, இது என்னுடைய கூலி, எனக்கு அவர் கொடுத்த கூலி, நான் கொண்டு போகணும் என்று எவ்வளவு கெஞ்சி பாக்குறான். இந்த பைல்வான் என்ன செய்யறான், அவனை ஓங்கி ஒரு அடி அடிச்சு கீழே தள்ளிட்டு அந்த மீனை புடுங்கிட்டு போயிடுறான். அதாவது தன் பலத்தால் நடக்கக்கூடிய அநீதி. எனக்கு பலம் இருக்கு, இவனை அடிச்சா எவன்டா கேட்பான், அந்த திமிருல என்ன செய்யறான், அந்த அடிச்சு மீனை புடுங்கிட்டு போயிடுறான். மீனை புடுங்கிட்டு வீட்டுக்கு போய் சமைச்சு சாப்பிட்டுட்டான். சாப்பிட்டுட்டு மறுநாள் காலையில அவனுடைய ஷஹாதத்து விரல்ல ஒரு வலி ஏற்படுது. ஷஹாதத் விரல்னா இந்த விரல், இந்த விரல்ல ஒரு வலி ஏற்படுது. சரி வலிக்குதேன்னு மருத்துவர்கிட்ட போய் மருத்துவம் பாக்குறான். அவரு மெடிசன்லாம் கொடுக்குறாரு. குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் மறுநாள் அந்த வலி நிக்கல, மீண்டும் வலி எடுக்குது. ஒரு கட்டத்துக்கு மேல கையை அழுவிட்டு, ஷஹாது கபாயர்ல சைகான சம்பவம், கையை அழுகி போச்சு. கையை அழுகுன உடனே அந்த மருத்துவர்கிட்ட போய் மீண்டும் போய் சொல்றான், கையை அழுகி போயிடுச்சு. அப்ப அந்த மருத்துவர் சொன்னாரு, இந்த கையை வெட்டி எடுத்துடணும், இந்த விரலை வெட்டி எடுத்துடணும், வெட்டி எடுத்தாதான் அடுத்த விரல்களுக்கு பரவாது. ஆனா அந்த ஷஹாதத்துடைய விரலை வெட்டி எடுக்கப்படுது. எடுத்ததுக்கு அப்புறம் அடுத்த விரல், அடுத்த விரல், அடுத்த விரல் என்று 5 விரல்லையும் என்ன செய்யுது, அந்த நோய் பரவுது. 5 விரலையும் வெட்டி எடுக்கப்படுது. 5 விரலையும் வெட்டி எடுத்தாச்சு. 5 விரலையும் வெட்டி எடுத்ததற்கு பிறகு மீண்டும் என்ன செய்யுது, இந்த உள்ளங்கை முழுக்க நோய் பரகுது. உள்ளங்கையும் வெட்டி எடுத்தாச்சு. அடுத்து முழங்கை வரைக்கும் நோய் பரகுது, முழங்கையும் வெட்டி எடுத்தாச்சு. அப்புறம் சோல்டர் வரைக்கும் நோய் பரகுது. சோல்டர் வரைக்கும் என்ன செஞ்சாச்சு, கையை வெட்டி எடுத்தாச்சு. ஆளு பயில்வானா இருந்தவன் மெலிஞ்சி ஒரு கை வேதனையோட படுத்து கிடக்குறான். அப்போ அவனுடைய நீண்ட நாள் ஒரு நண்பன், அந்த நண்பன் இவரை பாக்குறதுக்காண்டி வர்றான். வந்து, என்னப்பா நீ எவ்வளவு பயில்வானா இருந்த, எவ்வளவு சக்தி மிக்கவனா இருந்த, இப்படி மெலிஞ்சு இவ்வளவு நோயினால் அவதிப்படுறியே, என்னாச்சு உனக்கு என்று நோய் நலம் விசாரிக்கும் பொழுது அவர் சொன்னாரு, நான் ஒரு மீன் சாப்பிட்டேன், அந்த மீன் சாப்பிட்டதுக்கு பிறகுதான் எனக்கு இந்த நோய் வந்துச்சு என்று சொன்னார். அப்ப அவன் சொன்னா, அந்த மீன் உனக்கு எப்படி கிடைச்சிச்சு, எங்க வாங்கின என்று கேட்கும்போது, இது மாதிரி தன் 4 பிள்ளைகளுக்காக வேண்டி ஒரு நோஞ்சான், ஒரு ரொம்ப பலகீனமானவன், ஒரு கூலிக்காரன், அவன் வீட்டுக்கு வேண்டி அந்த மீனை எடுத்துட்டு போனான். அவன்கிட்ட இருந்து அந்த மீனை அடிச்சு புடுங்கினேன், அடிச்சு புடுங்கி அந்த மீனை சாப்பிட்டேன் என்று சொன்னான். உடனே இந்த நண்பர் சொன்னாரு, உனக்கு இந்த நோய் போகவே போகாது. என்றைக்கு நீ அந்த மனிதரை பார்த்து, அந்த நோஞ்சானை பார்த்து மன்னிப்பு கேட்கிறியோ அன்னைக்கு தான் இந்த முசீபத்து, இந்த நோய் உன்னை விட்டு நீங்கும் என்று சொன்ன உடனே இவர் என்ன செய்யறாரு, அந்த மனிதரை, அந்த நோஞ்சா இருக்கான் பாத்தீங்களா, பலகீனமானவன், அந்த கூலிக்காரனை தேடி தேடி நடந்து நடந்து பிரயாணப்படுறார். அவனை எங்கேயுமே காணும். ஒரு நாள் அவனை தேடி போகும் பொழுது ஒரு பெரிய மலையிலிருந்து அந்த நோஞ்சா இறங்கி வர்றான்.
நோஞ்சா இறங்கி வரும் பொழுது அப்ப இவர் போய் சொன்னாரு, யா சையீதி, என்னுடைய தலைவனே என்று போய் கெஞ்சுறாரு. என்னுடைய தலைவனே என்று சொல்றாரு. அவருக்கு அடையாளம் தெரியல அந்த நோஞ்சானுக்கு. நீங்க யாரு என்று கேட்டார். நான் யாருன்னு உனக்கு அடையாளம் தெரியலையா? நான் ரொம்ப மெலிஞ்சு போயிட்டேன். இப்போ ஒரு நாள் நீ மீன் பிடிச்சிட்டு வந்த, உன்னுடைய குடும்பத்துக்காக வேண்டி மீன் எடுத்துட்டு போனேன். ஆனா நான் என்ன செஞ்சேன், உன்னை அடிச்சு போட்டு அந்த மீனை எடுத்துட்டு போனேன். அதனுடைய வேதனையை அதாபை இப்ப நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னை மன்னிச்சிருன்னு கையை பிடிச்சு மன்னிப்பு கேட்கிறார். அவர் சொல்லிட்டாரு, சரி நான் மன்னிச்சிடுறேன் அப்படின்னு பெரிய மனசு பண்ணி அந்த நோஞ்சா மன்னிச்சிடுறான். மன்னிச்சதுக்கு பிறகு இவர் கேட்டாரு, நான் அன்னைக்கு உன்னை அடிச்சு மீனை இழுத்துட்டு போனதுக்கு பிறகு நீ அல்லாஹ்விடத்துல என்ன துவா செஞ்சே என்று கேட்டார். அப்ப அவர் சொன்னாரு, நான் அல்லாஹ்விடத்துல என்ன துவா செஞ்சேன் தெரியுமா? அப்ப நான் ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன், என்னுடைய மீனை நீங்க அடிச்சு புடுங்கிட்டு போயிட்டீங்க. நான் அல்லாஹ்விடத்துல கேட்டேன், அல்லாஹும் இறைவா, ஹாதா தக்கவ்வா அலைய பி கூவத்திஹி அலா லாஃபி, யா அல்லாஹ் நான் பலகீனமானவன், என்னை அடிச்சு அவனுடைய சக்தியை கொண்டு என்னை அடிச்சு இந்த மீனை புடுங்கிட்டு போயிட்டான், அவன் ஜெயிச்சுட்டான் என்ன. ஓ அகத மின்னி மா ரசக்தனி லுலுமன், நீ எனக்கு கொடுத்த அந்த மீன், ரிசுக்காக கொடுத்த அந்த மீன், அந்த மீனை என் 4 பிள்ளைங்க சாப்பிடணும், அந்த ரிசுக்காக கொடுத்த மீனை அநியாயமாக என்னிடமிருந்து பறித்து கொண்டான். அதனால் ஃபஅரானி ஃபீஹி, அவனிடத்தில் நான் பார்க்க வேண்டும். எதை பார்க்கணும்? குதிரத்தக்க உன்னுடைய சக்தி என்பது என்ன என்பதை. அவன் சக்தி என்கிட்ட காமிச்சிட்டான், உன் சக்தி என்ன என்பதை அவனிடத்தில் நான் பார்க்கணும் என்று இவர் சொல்றாரு. அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சாரு. துவா செஞ்சுட்டு இவர் சொன்னாரு, இப்ப அல்லாஹுடைய சக்தி என்ன என்பதை உன் மூலியமாக நான் பார்க்கிறேன் என்று சொன்னார். புரியுதா உங்களுக்கு? அப்போ அநியாயம் நம்ம நினைக்கிறோம், ஒருத்தருக்கு அநீதி செஞ்சுட்டு அநியாயம் செஞ்சுட்டு நம்ம நிம்மதியா இருப்போம்னு நினைக்கிறோம். அல்லாஹு தாலா விடமாட்டான். அநியாயம் செஞ்சவர் மறந்தாலும் அநீதி இழைக்கப்பட்டவன் மறந்தாலும் அல்லாஹ் மறதியாளன் கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலூன ஸாலிமூன். அநியாயம் செய்பவர்களை அல்லாஹ் பொடுபோக்காக விடவில்லை, பொடுபோக்காக அல்லாஹ் விடல. இன்னமா யுஅখিருஹும் லியௌமின், ஒரு நாளுக்காக வேண்டி அல்லாஹ் வெயிட் பண்றான். ஒரு நாள், அந்த ஒரு நாள் வரும் பொழுது அல்லாஹ் பிடிப்பான். அந்த பிடியிலிருந்து அவனால் தப்பிக்கொள்ள முடியாது. இன்னைக்கு நம்மள நிறைய பேர் நினைக்கிறோம், நம்மளை அவமானப்படுத்திட்டான், நம்மளை அசிங்கப்படுத்திட்டான், நம்ம குடும்பத்தை இப்படி ஆக்கிட்டான், ஆனா அவன் மட்டும் நிம்மதியா இருக்கானே, வட்டி வாங்குறான், எவ்வளவு அநியாயம் செய்யறான், ஊர்ல அவ்வளவு அக்கிரமம் செய்யறான், இவன் மட்டும் நல்லா இருக்கானே எப்படி நம்ம நினைக்கிறது உண்டு. நம்ம யோசிப்போம். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, இன்னல்லாஹ ல யும்லி லில்லாலிமி, அநியாயக்காரர்களை அல்லாஹு தஆலா அவகாசம் கொடுப்பான். உடனே அல்லாஹ் தண்டிச்சிட மாட்டான். அவன் பண்ற அநியாயத்தெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பான், அவகாசம் கொடுப்பான். ஹத்தா குர்ஆன் அல்லாஹ் பேசுறான், எது வர தெரியுமா? இதா அகதகு, ஒரு நாள் நான் அவனை பிடிப்பேன். ஒரு நாள் என்ன செய்வான் அவனை? அவன் செஞ்ச அநியாயத்துக்கு அக்கிரமத்துக்கு அவனை நான் பிடிப்பேன். அப்படி பிடிக்கும் பொழுது லம் யுஃப்லிதுஹு, அந்த பிடியிலிருந்து அவன் தப்ப முடியாது.
புடிச்சா ஒரு புடிதான். இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹினுடைய பிடி என்பது கடுமையான பிடி. அவன் பிடிச்சால் அதுல இருந்து மீள முடியாது நம்மளால. அதனால வந்து அநியாயம் செஞ்சுட்டான், அக்கிரமம் செஞ்சுட்டான், இவன் நல்லா இருக்கானே, காரு பங்களா வசதியோட நல்லா இருக்கானே, இவனுக்கெல்லாம் வாழ்க்கை அல்லாஹ் நம்மளை இப்படி சோதனையில பலகீனத்துல அல்லாஹ் ஆக்கியிருக்கானே என்று புலம்பாதீங்க. பொறுமையாக இருங்க. நமக்கு அநீதி விளைத்தவர்களை அல்லாஹ் சும்மா விடவே மாட்டான். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் என்ன செய்வான், அந்த அநியாயக்காரர்களை அல்லாஹ் நான் பிடிப்பேன் என்று அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாசத்து உக்ஸும் அலைஹின்ன, மூன்று விஷயங்களை அல்லாஹுடைய தூதர் சத்தியம் பண்ணி சொன்னாங்க. மூணு விஷயங்களை அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். மா நகச மால அபுதி மின் சதகத்தின், ஒருத்தர் சதக்கா கொடுக்கிறாரு, பாக்கெட்ல இருந்து 200 ரூபா 300 ரூபா 10 ரூபா 20 ரூபா நம்மளால முடிஞ்சதோ சதக்கா கொடுக்கிறாரு, 4 பேருக்கு உதவுறாரு. அல்லாஹுடைய தூதர் சத்தியம் மட்டும் சொல்றாங்க, 4 பேருக்கு உதவுறதுனால நம்முடைய பணம் குறையாது என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார். கொடுக்க கொடுக்க என்ன செய்யும் அல்லாஹு தாலா மீண்டும் கொடுத்து கொண்டே இருப்பான். இது அல்லாஹுடைய தூதர் சத்தியம் பண்ணி சொன்ன வார்த்தை. நாம் கொடுக்க கொடுக்க நமக்கு வந்து கொண்டே இருக்குமே தவிர, நமக்கு பார்க்க தெரியும், குறைஞ்ச மாதிரி தெரியும். ஆனா வேறு ஒரு வழியில அல்லாஹ் பரக்கத்துகளையும், வேறு ஒரு வழியில அல்லாஹு தாலா அல்லாஹினுடைய ஃபதுல்களையும் அருள்களையும் அல்லாஹு தாலா நிச்சயமாக நமக்கு தருவான். இது முதலாவது விஷயம். ரெண்டாவது, வலா லுலிம அப்துன் மல்லூமத்தன், ஒரு அடியானுக்கு அநீதி இழைக்கப்பட்டால், இப்ப எனக்கு ஒருத்தர் அநியாயம் செஞ்சுட்டாரு, அநியாயமா என்ன திட்டிட்டாரு, ஒரு சபையில வச்சு என்ன அவமானப்படுத்திட்டாருங்க, அநியாயம் பண்ணிட்டாரு, என் சொத்தை அபகரிச்சுக்கிட்டாரு. இப்படி அநியாயம் நமக்கு நடக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? கோவப்பட்டு அவனை பழிக்கு பழி வாங்கணும், 4 பேரை விட்டு அடிக்க விடணும், எதுவுமே செய்யக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு அநீதி நடக்கும் போது ஃபஸபர அலைஹா, நீங்கள் பொறுமையோடு இருங்கள், நீங்கள் பொறுமையோடு இருங்கள். நீங்கள் பொறுமையோடு இருந்தால் அடுத்து நடக்கக்கூடிய அதிசயத்தை பத்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இல்லா ஜாதஹுல்லாஹு இஸ்ஸா, நீங்கள் பொறுமையாக இருந்தால் அல்லாஹ் உங்களுடைய தகுதியையும் அந்தஸ்தையும் அல்லாஹ் உயர்த்தி விடுவான். எது வர தெரியுமா? நம்ம பலகீனமானவன், இவனெல்லாம் அடிச்சா யார் கேப்பா, இவனெல்லாம் அடிச்சா யார் வந்து நிப்பா அப்படின்னு தான் நம்மளை அவமானப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க, நம்ம மீது அநீதி நடந்தது. அப்படிப்பட்ட நம்மை அல்லாஹ் உயரத்தில் கொண்டு போய் வைப்பான் நாம் பொறுமையாக இருந்தால். எந்த உயரம், எதை விட உயரம் என்றால், யார் நமக்கு அநீதி செஞ்சானோ அவனை விட அல்லாஹ் நம்மளை தொட முடியாத அளவுக்கு உயரத்துல கொண்டு போய் வைப்பான். அதுக்கு நமக்கு என்ன வேணும்? பொறுமை. ஃபஸபர அலைஹா, நீங்கள் பொறுமையாக இருந்தால் இல்லா ஜாதஹுல்லாஹு இஸ்ஸா, உங்களை யார் அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி உங்கள் மீது அநியாயம் செய்தார்களோ அவரை விட அல்லாஹ் உங்களை உயரத்தில் கொண்டு கண்ணியமாக வாழ வைப்பான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதெல்லாம் நமக்கு அநியாயம் செஞ்சுட்டான், நம்மளை அவமானப்படுத்திட்டான், நம்மளை ஏமாத்திட்டான் அப்படின்னு பழி வாங்க நினைக்க கூடாது.
பொறுமையாக இருந்தா ஒரு காலம் வரும், அந்த காலத்துக்கு பிறகு அல்லாஹ் அதற்குண்டான கூலியை நிரப்பமாக நமக்கு நிச்சயமாக தருவான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவதாக சொன்னாங்க, வலா ஃபதஹ அப்துன் பாபம் மஸ்அலதி. ஒரு மனிதன் அடுத்தவன்ட்ட தேவையாகிட்டே இருக்கிறான். கொமர் காரியம் ஏதாவது இருந்தா கொடுங்க கேக்குறாங்களா இல்லையா? மருத்துவ செலவு இருக்கு, ஏதாவது இருந்தா கொடுங்க. இப்படி அடுத்தவன் கையையே எதிர்பார்த்து யார் இருக்கிறார்களோ, இல்லா ஃபதஹல்லாஹு அலைஹி பாப ஃபக்ரி, யார் அடுத்தவன்ட்ட தேவையாய் தேவையாய் அடுத்தவன் கையை எதிர்பார்த்து இருக்கிறார்களோ அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையில் செல்வத்தை கொடுக்க மாட்டான். மீண்டும் மீண்டும் வறுமை வரும், மீண்டும் மீண்டும் வறுமை வரும். அதனால வாழ்க்கையில யாரை எதிர்பார்த்து இருக்காதீங்க, யாரை எதிர்பார்த்திருக்கும், அல்லாஹுவை மட்டும்தான் எதிர்பார்த்திருக்கணும். காசு வேணுமா, பணம் வேணுமா, ஆஃபியத் வேணுமா, ஆரோக்கியம் வேணுமா, அல்லாஹுவிடத்துல கேளுங்க, அவன் தருவான். அவங்கள்ட்ட கொஞ்சம் இணக்கமா போனா நமக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும், அவங்கள்ட்ட கொஞ்சம் கை கொடுத்தா நமக்கு ஒரு அமௌண்ட். அடுத்தவனை எதிர்பார்த்து வாழ்ந்தால் நிரந்தரமான ஃபக்கீர், ஒரு ஏழ்மை நிலையை அல்லாஹு தஆலா நமக்கு கொண்டு வந்துருவான் என்று இந்த மூணு விஷயங்களையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியமிட்டு சொன்னார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதனால இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்ல யாருக்கும் எந்த காரணத்தை கொண்டும் நம்ம அநியாயம் செஞ்சிடக்கூடாது. அப்படி நம்ம அநியாயம் செஞ்சோம்னா அந்த அநியாயம் என்பது இந்த உலகத்துல நம்ம நிம்மதியா வாழ விடாது, நாளை மறுமையிலும் நம்மளை நிம்மதியா வாழ விடாது. அநியாயம் என்பது யார் மீது நடக்கும்? நம்மளை விட அந்தஸ்தால பதவியால உயரத்துல ஒருத்தர் இருக்காரு, அவங்களுக்கு நம்ம அநியாயம் செய்ய மாட்டோம். யாருக்கு அநியாயம் செய்வோம்? நம்மளை விட யார் கீழே இருக்கா, பலகீனமா யார் இருக்கா, யார் பலகீனமா இருக்கிறா, இவனெல்லாம் திட்டினா, இவனெல்லாம் அடிச்சா, இவனெல்லாம் அவமானப்படுத்தினா எவனும் வந்து கேட்க மாட்டான் அப்படின்ற ஒரு தைரியத்துல நம்ம என்ன செய்யறோம்? ஈஸியான வார்த்தைகளை விட்டுறோம், அவமானப்படுத்திடுறோம், அசிங்கப்படுத்திடுறோம், அவன்கிட்ட உள்ள காசு பணங்கள் சொத்துக்களை பறித்துக்கிறோம். யாரும் கேட்க மாட்டா. உண்மையிலே நம்மள மாதிரி பலகீனமானவர்கள அடிச்சாலோ திட்டுனாலோ அல்லது நம்மளை அவமானப்படுத்தினாலோ அசிங்கப்படுத்தினாலோ யாரும் நமக்காக வேண்டி நிக்க போறது இல்ல. இல்லல்லா, அல்லாஹ்வை தவிர. அல்லாஹ் நமக்காக வேண்டி வந்து நிற்பான். அப்ப அல்லாஹ் நம்மோடு வந்து நிற்கும் பொழுது அல்லாஹனுடைய பிடி யாருமே கேட்க மாட்டா அப்படின்னு நம்ம அந்த அநியாயம் செய்யறாங்க பாருங்க, அதுக்கு நமக்கு வக்காலத்தாக அல்லாஹ் வந்து நிற்கும் பொழுது அந்த அல்லாஹனுடைய பிடிதான் ரொம்ப கடுமையாக இருக்கும். அந்த பிடியிலிருந்து ஒருவன் தப்பவே முடியாது என்று அல்லாஹு தாலா குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லி தர்றான். அதனால இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்ல நம்மளால 4 பேர் வாழ்ந்ததாக இருக்கணும் அப்படின்ற நீயத்துல வாழுங்க. நம்மளால இவருக்கு வேலை கிடைச்சிச்சுப்பா, நம்மளால அந்த குடும்பம் நல்லா இருக்குப்பா, நம்மளால இவங்க முன்னேறி இருக்காங்கப்பா, நம்மால் வாழ்ந்ததாக இருக்கணும். அந்த வரலாறை நம்ம படைக்கணும். நம்மளால அழிஞ்சு போனாங்க, வீணா போனாங்க, நம் சொல் செயல் நம்முடைய நடத்தையால் யாருக்கும் அநீதி நடந்தது அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் வாழ்ந்தாங்க. ரசூலுல்லாவால் வாழ்ந்த குடும்பங்கள் தான் அதிகம், அழிந்த குடும்பங்கள் யாரும் கிடையாது. சஹாபாக்களால் வாழ்ந்த குடும்பங்கள் தான் அதிகம், அழிந்த குடும்பங்கள் யாரும் கிடையாது. இமாம்களால் வாழ்ந்த மக்கள் தான் அதிகம், அழிந்தவர்கள் யாரும் கிடையாது. இப்ப நம்முடைய முன்னோர்கள் எல்லோரையும் வாழ வைத்தார்கள், யாருக்கும் அநீதி செய்யல. ஆனா இன்னைக்கு பொறாமையினால் போட்டியினால் அநியாயம் நடக்குது, பொறாமையினால் போட்டியினால் துரோகம் நடக்குது, நம்பிக்கை துரோகம் நடக்குது. இதுக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய பிடி நமக்கு வந்துட்டு வைங்களேன், அதை விட்டு நம்ம மீள முடியாது. அதனால் எல்லோரையும் வாழ வைப்போம். அந்த வாழ வைப்போம் என்ற மனசு இருக்கு பாருங்க, நம்மள அல்லாஹ் நல்லபடியாக வாழ வைப்பான் என்பதற்கு சாட்சி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை. அதனால் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்ல அநீதி இழைப்பதிலிருந்து நம் அனைவர்களையும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. எதை கேட்டோமோ அதுபடி வாழ்ந்து மறைவதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.